Sivagangai மாவட்டம் மானாமதுரை அருகே உள்ள கட்டிக்குளம் கிராமத்தை சேர்ந்தவர் சசிகுமார். பி ஏ பட்டதாரியான இவர் சிவகங்கையில் உள்ள மன்னர் துரைசிங்கம் அரசு கலைக் கல்லூரியில் தனது பட்டப்படிப்பை முடித்தார். சசிகுமாரின் தந்தை மயான பணிகளை மேற்கொண்டு வந்ததால் சுற்றுவட்டார பகுதிகளில் அவருக்கு வேலை வழங்க யாரும் முன்வரவில்லை என கூறப்படுகிறது. இதனால் தனது வருங்காலமும் குடும்பத்தின் வாழ்வாதாரமும் கேள்விக்குறியாவதை உணர்ந்த சசிகுமார் தனது தந்தை செய்து வந்த மயான பணிகளையே கையில் எடுத்து மேற்கொள்ள முடிவு செய்தார். ஆனால் நாளடைவில் அந்த மயான பணிகள் மூலம் கிடைத்த வருமானம் குடும்பத்தின் வாழ்வாதாரத்திற்கு போதுமானதாக இல்லை என்பதை உணர்ந்த சசிகுமார் தான் ஒரு இந்துவாக இருப்பினும் மத நல்லிணக்கத்துடன் கிறிஸ்தவ மற்றும் இஸ்லாமிய சமுதாய மக்களின் மயானங்களிலும் பணியாற்றத் தொடங்கினார். இயற்கை எய்தியவர்களுக்கு மயானத்தில் குழி தோண்டுவது, உடல்களை எரியூட்டுவது உள்ளிட்ட பல்வேறு பணிகளை மேற்கொண்டு வருவதாக கூறும் சசிகுமார் அதில் கிடைக்கும் சொற்ப வருமானத்தை வைத்தே தனது குடும்பத்தை காப்பாற்றி வருவதாக தெரிவித்துள்ளார்.
பாடி தூக்க குழி வெட்டுறது, நல்லடக்கம் நல்லா செய்கிறது, தூக்கு கேஸு, பாய்சன் கேஸு, மருந்தை குடித்த கேஸு, வயக்காட்டில் பாம்பு கொத்துற கேஸு, எல்லா கேஸையும் போலீஸ்காரங்க ஃபோன் பண்ணவும் நாங்கள் கொண்டு போய் தூக்கி கொண்டு வந்து நல்லடக்கம் செஞ்சுட்டு நல்ல முறையில் போவோம். இது வந்து கவர்மெண்ட் வந்து எங்களுக்கு ஒரு நல்ல உத்தியோகத்தை கொடுக்கல. இது வரைக்கும் டெம்பரவரி தான் வச்சுக்கிறதுக்கு கவர்மெண்ட் வந்து எங்களுக்கு கவர்மெண்ட் ஸ்டாஃப் ஆக்கணும். கவர்மெண்ட் ஸ்டாஃபுக்கு பூரா லீவ் கொடுக்குறாங்க, எங்களுக்கு எந்த ஒரு லீவுமே கிடையாது. அது போக லீவு ச சனி ஞாயிறு லீவு கிடைக்கும். அரசாங்கம் பிஎஃப் சம்பளம் அது இதுன்னு எதுவுமே கிடையாது. பத்து பதினஞ்சு இருபது வருஷமாக நாங்கள் சம்பளம் இல்லாமல் வேலை பார்த்துக்கிருக்கோம் இந்த தொழிலில் வந்து. இதுக்கு வந்து இந்த தொழிலில் மயானத்தில் வேலை பார்க்குறனால யாருமே பொண்ணு கொடுக்குறதுக்கு யோசிக்கிறாங்க. இந்த என்ன சுடுகாட்டில் வேலை பார்க்குறாப்புல, இந்த பையனுக்கு எப்படி நாங்கள் பொண்ணு கொடுப்போம், கொடுக்க முடியாதுன்னு பின் வாங்குறாங்க. இதே இதே கவர்மெண்ட்டு இதே இதே இந்த மயானம் வந்து கவர்மெண்ட் ஸ்டாஃபாக நாங்கள் இருந்த சம்பளம் வாங்கினோம்னா முன்கூட்டி வந்து பொண்ணு கொடுப்பாங்களா? இது தர்க்க நடவடிக்கை எடுக்குமாறு தமிழ்நாடு அரசு கேட்டுக்கொள்கிறேன்.
சாதி மத பேதமின்றி சசிகுமார் மேற்கொண்டு வரும் இந்த மயான பணியை அவரது குடும்பத்தினர் புனிதமான பணியாகவே கருதுகின்றனர். இருப்பினும் போதுமான வருமானம் இல்லாத காரணத்தால் குடும்பத்தின் தேவைகளை நிறைவேற்ற முடியாமல் தவிப்பதாக கூறும் அவர்கள் மயான பணியில் ஈடுபடுவதால் சமுதாயத்தில் தங்களுக்கென்று எந்த ஒரு மதிப்பும் இல்லாமல் இருப்பதாகவும் வேதனை தெரிவித்துள்ளார்.
அம்மாவுக்கு முடியாமல் இருந்து தம்பி கொஞ்சம் பத்து வருஷமாக அதில் தான் தொழிலில் இருக்கான். அவனோட சேர்ந்து நானும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிக்கிருக்கேன். அப்புறம் மாமா கொஞ்சம் சப்போர்ட்டில் இருக்கான். பிஏ எக்கனாமிக்ஸாக வேலையில் இருக்கிறனால பொண்ணு கொடுக்குறதுக்கு யோசிக்கிறாங்க. நிறையா சிரமம்லாம் பட்டிருக்கேன். அதெல்லாம் சொல்கிறது கணக்கு இல்லாமல் இருக்குது, அது சொல்ல முடியாதுல்ல.
அந்த சசிங்கிற பையன் ஒரு நல்ல ஒரு ஒற்றுமையாக எங்களோட ஒரு பணிபுரிஞ்சுக்கிட்டு இருக்காப்புல.
வந்து குழி வெட்ட வெட்டிக்கிட்டு இருக்காப்புல. ரொம்ப நாளாக இப்போ வெட்டிக்கிட்டு இருக்காப்புல. ஐயா காலத்துக்கு முன்னாடி அவர் தான் வெட்டிக்கிட்டு இருக்காரு. அவர் கொஞ்சம் படித்தவர். அவர் கொஞ்சம் நல்ல முறையில் ஏதாச்சும் ஒரு வேலை கீலை வாங்கி கொடுக்குற மாதிரி நாங்கள் எல்லாம் ஒட்டு ஒன்றுக்குள்ள ஒன்றா இருக்கிறோம். ஒன்றும் வேற்று வேற்றுமை இல்லாமல், பாகுபாடு இல்லாமல் நல்லா பணிபுரிகிறோம். அதை கொஞ்சம் ஏற்பாடு பண்ணி செய்யுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த சூழலில் தங்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்தவும் சமுதாயத்தில் மயான பணிக்கான மதிப்பை அதிகரிக்கவும் இந்த பணியை அரசு நிரந்தர பணியாக மாற்ற வேண்டும் என சசிகுமார் மற்றும் குடும்பத்தார் கோரிக்கை வைத்துள்ளனர். இந்நிலையில் தமிழக அரசு இவர்களின் கோரிக்கையை கருத்தில் கொண்டு சமூகத்தில் பின்தங்கிய மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது அனைவரின் எதிர்பார்ப்பாக உள்ளது.
thirteen years of trust, a revolution of gratitude, one hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer ah plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one zero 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 nine.